எப்போவுமே திராவிட இதே என்ன பண்ணுவான்னா, எது இயற்கையோ அதுக்கு வந்து எதிராக செய்வான்.
ம். ம்.
ராமாயணம்னு அந்த காலத்தில் நாடகம் நடத்தினாங்க.
ம்.
நன்னாதுரை இந்த கும்பல்லாம் வந்து பின்னாடி வந்தது கீமாயணம்னா கீமாயணம்னு.
ம்.
நீ என்ன பேசணும்? படித்தவனாக இருந்தா, மூளை இருக்கிறவனாக இருந்தால் நீ என்ன பேசணும் தெரியுமா? புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.
புதிய கல்விக் கொள்கை தானே பிரச்சனை.
ம்.
மூன்று மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களையும் ஏற்றுட்டாங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பேசு.
ம்.
நீ ஏன் மொழிக்கு வர?
ம்.
அப்போ மக்களை மொழி வெறியை தூண்டி விட்டுக்கிட்டு நல்ல ஒரு கல்வியை உதறி தள்ளணும்னு நினைக்கிற வருங்கால சமுதாயத்தை நீ வந்துக்கிட்டு வாழ்க்கையை பாதிக்கிற.
ம்.
எத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இயங்கிக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டில்.
ம்.
அந்த சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி தானே கற்றுக் கொடுத்தாங்க.
சரி.
அன்னைக்கு நீ குரல் கொடுத்தியா? சிபிஎஸ்சி பள்ளிகளே தமிழ்நாட்டில் வேண்டாம், அவை இந்தியை போதிக்கின்றன குரல் கொடுக்கறதுக்கு உனக்கு முதுகெலும்பு இருக்காது.
ம். ம்.
அனிதா போன்றவர்கள் நீட்டில் ஃபெயில் ஆகி சூசைட் பண்ணதுக்கு காரணமே கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தான்.
ம்.
எளிமையாக்கி கொடுத்தார். மாணவர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க்கு ஐநூறுக்கு எடுத்த ஒரு மாணவியால் நீட்டு பாஸ் பண்ண முடியலைன்னா என்ன இருக்கும்?
ம்.
நீ கொடுத்த அடிப்படை கல்வி சரியில்லைன்னு தானே. இப்போ திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, கருணாநிதியை போய் பாடத்திட்டத்தில் சேர்க்கிறாங்க. அவனுக்கு இது தேவையா? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புது புது டெக்னாலஜியை சொல்லிக் கொடு. அதை விட்டுட்டு ஈவேராவை பற்றியும் கருணாநிதியை பற்றியும் பாடத்திட்டத்து நான் உன் பாடத்திட்டம் எப்படி ரெண்டாயிரம் கோடிங்கிற கே கேட்டேன்னு நாங்கள்ல, ரெண்டாயிரம் கோடியை அவன் எதுக்கு கொடுக்குறேன்னா, புதிய கல்வியை அமுல்படுத்தினா ரெண்டாயிரம் கோடின்னு தானே சொன்னான்.
ம்.
நீ புதிய கல்வியை அமுல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
எந்த முகத்தோடு போய் ரெண்டாயிரம் கோடி மட்டும் கேட்குற?
ம்.
பார்லிமெண்ட்டுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல, பதவி ஏற்புக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல.
சரி.
நீ எம்பியா பதவி ஏற்றா உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்கன்னா அப்போ உன்னை வந்து அவன் நாகரிகம் இல்லாதவன் சொல்கிறது என்ன தப்பு? வட இந்தியாவில் இருக்கிற பூரா அஞ்சு புருஷன் வச்ச ஒரு பொம்பளை, இது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாகரிகமான பேச்சா? இது அவன் கேட்டால் என்ன சொல்லுவான்? அன்சிவிலைஸ்ட், நாகரிகம் இல்லாத பயிலுக அப்படின்னு கேட்கத்தானே செய்வான். நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க. எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வச்சுருக்கிறோம். இப்போ திமுக தலைவர் எவனாச்சும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வச்சுருக்கியா? ஒவ்வொருத்தனும் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டின்னு வச்சுருக்க.
ம்.
உங்கள் தலைவரே மூணு பொண்டாட்டி வச்சுருக்க. நீ இன்னொருத்தனை போயிட்டு ஒரு பொண்ணு அஞ்சு பொண்டாட்டி வச்சுருக்கான்னா கேட்குறவன் தமிழ்நாட்டுக்காரனே உன்னை காரி துப்புவான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா
மத்திய தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதில் வந்து இந்திய ரூபாயை குறியிடக்கூடிய அந்த எழுத்தை எடுத்துட்டு ரூ என்ற தமிழ் எழுத்தை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன்லேருந்து அண்ணாமலை வரைக்கும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க சார். இது அவசியமா அரசியலா என்ற கேள்வி இயல்பாக எழுச்சு சார்.
அதாவது அந்த முதல்ல போட்டது வந்து ஹிந்தியில் எழுத்து, அந்த ரா அப்படின்னு, அதாவது ரூபாய்க்கான ஹிந்தி எழுத்து தான் அந்த முதல்ல போட்டிருந்தது.
ம். ம்.
அதில் எல்லா ரூபாய் நோட்டுகள்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்தி எழுத்து தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விஷயம் விதமாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ராவை எடுத்துகிட்டு தமிழ் நல்ல ரூன்னு போட்டிருக்காங்க.
ம்.
இது இவங்க இவங்களை பற்றி இவங்களை வந்துக்கிட்டு கண்டுக்காமல் விடுறது தான் அது. அந்த கால இந்த இப்பன்னு இல்லை, அந்த காலத்திலிருந்தே எங் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்கிறவங்க.
ம்.
அதனால் ரூபாய் நோட்டுகளில் உள்ள தமிழை போய் அவங்க திருத்தலை, அவங்க பட்ஜெட்டில் ரூன்னு போட்டாங்க.
ம்.
இதை அவ்வளோ பெருசாக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க முட்டாள்கள் கூட்டம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இது பெரிதாக்கப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
மாநில அரசாங்கம் பட்ஜெட்டை அவன் போடுறான், நான் தமிழில் போடுறேன்மா, இதை ஏன் நீங்கள் பெருசுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான்.
ம். ம். ம்.
அதனால இது எல்லா ஊடகங்களும் பெருசுபடுத்துது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அந்த அந்த முதல் போட்ட வார்த்தை வந்து ஹிந்தியில் இருக்கிற ரூ ரூபாய்ங்கிறதுக்கு ஹிந்தி எழுத்து எல்லா நோட்டுகள்லேயும் இருக்கும்.
ம். ஆனா பாஜக வந்து ம்.
அதை இவங்க தமிழில் வந்து அவங்க பட்ஜெட்டில் அதை தமிழில் போட்டுக்கிறாங்க.
புரியுது.
அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ உங்கள் வீடு நீங்களே ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, நீங்கள் தமிழில் போர்டு வச்சுக்கிறீங்க, இங்கிலீஷ்லேயே இல்லாமல் வச்சுக்கிறீங்க அப்படின்னா நம்ம போய் கேட்க முடியாது.
ம். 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 ம்.
ஏன்னா அது அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்டது.
ம்.
அதை எடுத்துகிட்டு போகிறத கண்டுக்காமல் போகிறது தான் அது. இதை பாஜகவும் பெருசாக்க வேண்டிய அவசியம்.
ம். நாடு முழுக்க ஏற்றுக்கொண்ட ஒரு குறியீட்டை வந்து தமிழ்நாடு மட்டும் மாற்ற முடிவு செய்வது ஏன்னு எல்லாருமே கேட்குறாங்க சார்.
நாடு முழுவதும் ஏற்றுக்கொண்டது தான் இந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேயே.
ம்.
தமிழ்நாட்டில் தீ வச்சு கொளுத்தலையா?
ம்.
பெரிய போராட்டம் நடத்தலையா? இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
புரியுது, புரியுது.
எப்போவுமே திராவிட இதே என்ன பண்ணுவான்னா, எது இயற்கையோ அதுக்கு வந்து எதிராக செய்வான்.
ம். ம்.
ராமாயணம்னு அந்த காலத்தில் நாடகம் நடத்தினாங்க.
ம்.
நன்னாதுரை இந்த கும்பல்லாம் வந்து பின்னாடி வந்தது கீமாயணம்னா கீமாயணம்னு நடத்தினான்.
ம். ம்.
அதனால் அங்கே வட இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ராவணனை தீ வச்சு கொளுத்துவாங்க, ராமலீலா அப்படின்னு.
ம். ம்.
இங்கே இருக்கிற தீக்காரன் திமுககாரன் ராவண லீலான்னு சொல்லி ராமரை தீ வச்சு கொளுத்தினான்.
ம்.
எப்போவுமே நேருக்கு மாறாக செய்யக்கூடியவங்க தான் இவங்க.
ம்.
அவங்க கலாச்சாரமே அப்படி. அதை ஏன் பெருசுப்படுத்தணும்? முட்டாள்கள் கூட்டம், அவன் பாட்டுக்கு கத்திட்டு போகிறான் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இதில் வந்து தமிழில் எழுதும்போது நம்ம எதிர்ப்பு எதிர்ப்பு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் வந்து தாய்மொழியாக இருக்குது. அவன் என்ன சொல்லுவான், தமிழ்நாடு பட்ஜெட்டு போடுறேன், என்னுடைய லாங்குவேஜில் என்னுடைய மொழியில் ரூபாய்க்கான தமிழக எழுத்து எழுதுறேன்னு சொன்னேன்னா நீங்கள் என்ன சொல்ல முடியும்?
ம். ம்.
அதனால இதை எதிர்ப்பதற்கான பிரச்சனை அல்ல, வேறு பெரிய பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதில் மற்றவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பாஜக போன்றவர்கள் அப்படிங்கிறது தான்.
புரியுது. புரியுது சார். இது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மொழி ஓரியன்டடா தான் இது வந்து நடக்குது அப்படின்றப்போ, இன்னைக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் பேசுறப்போ, ரெண்டாயிரம் கோடியை நாங்க இழந்தாலும் பரவாயில்ல, இருமொழி கொள்கையை நாங்க ஒருபோதும் விட்டு தர மாட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
இருமொழி கொள்கையை பற்றின விஷயமே இல்லை இப்போ.
ம்.
பிரச்சனை இந்த முட்டாள்கள், நான் சொல்கிறேன், இருமொழி கொள்கை வந்து ஒரு இப்போ சர்ச்சைக்குரிய விஷயமே இல்லை.
சரி.
இப்போதைக்கு அவன் வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரான்.
ம்.
அதை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா, அதுதான் பிரச்சனை. அந்த புதிய கல்விக் கொள்கையில் வர்றது தான் மும்மொழிங்கிறது. மூணாவது மொழியை வந்து விருப்பத்துக்கு ஏற்றபடி வச்சுருக்கான்.
ம்.
நீ என்ன பேசணும்? படித்தவனாக இருந்தா, மூளை இருக்கிறவனாக இருந்தால் நீ என்ன பேசணும் தெரியுமா? புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.
புதிய கல்விக் கொள்கை தானே பிரச்சனை.
ம்.
மூன்று மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களையும் ஏற்றுட்டாங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பேசு.
ம்.
நீ ஏன் மொழிக்கு வர?
ம்.
அப்போ மக்களை மொழி வெறியை தூண்டி விட்டுக்கிட்டு நல்ல ஒரு கல்வியை உதறி தள்ளணும்னு நினைக்கிற வருங்கால சமுதாயத்தை நீ வந்துக்கிட்டு வாழ்க்கையை பாதிக்கிற அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
அதனால் யாராக இருந்தாலும் இந்த திமுக அந்த இவங்கெல்லாம் மொழின்னு பேசுனாங்கன்னா கேட்காதே, பாடத்திட்டத்துக்கு வாயா நீ முதல்ல. புதிய பாடத்திட்டம் வேணாங்கிறல்ல, அதுக்கான காரணத்தை சொல்லுன்னு சொல்லுங்க.
ம்.
மும்மொழி இருமொழிங்கிறது பிரச்சனை இல்லையே, புதிய கல்வி திட்டம் தானே பிரச்சனை.
ம்.
ஏன் இன்னைக்கு எத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் என்ன இயங்கிக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டில்?
ம். ம்.
அந்த சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி தானே கற்றுக் கொடுத்தாங்க.
சரி.
அன்னைக்கு நீ குரல் கொடுத்தியா? சிபிஎஸ்சி பள்ளிகளே தமிழ்நாட்டில் வேண்டாம், அவை இந்தியை போதிக்கின்றன குரல் கொடுக்கறதுக்கு உனக்கு முதுகெலும்பு இருந்தது அன்னைக்கு கேட்டியா?
ம். ம்.
ஏன் மெட்ரிக் பள்ளிகள் எத்தனை இருந்தது தமிழ்நாட்டில்?
ம்.
இன்றைக்கும் இருக்குது மெட்ரிக் பள்ளி.
இல்ல, இப்பதான் சமச்சீரா மாத்திட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அது வந்து அது அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய இதுக்குத்தான் இவங்க சொல்கிற ஸ்டேட் சிலபஸ்.
ம். சரி.
இந்த மெட்ரிக்கெல்லாம் இப்போ கிறிஸ்டியன் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்ரிக் இருக்கும்.
ம்.
சிபிஎஸ்சி வந்து மத்திய அரசு பள்ளிகளில் இருக்கும்.
ம்.
அந்த மெட்ரிக் பள்ளிகள்லையும் வந்து ஹிந்தி வேணும்னு படிக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
அதுதான் ஆப்ஷன்.
ம்.
தமிழ், ஹிந்தி எதையாச்சும் எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ நீ வந்துக்கிட்டு மெட்ரிக் பள்ளிகளுக்கு ஏன் வந்து திறப்பதற்கு ஆதரவு கொடுத்தீங்க?
ம்.
மெட்ரிக் பள்ளிகளை ஏன் மூடலை? சிபிஎஸ்சி பள்ளிகளை ஏன் மூடலை அப்படின்னு நீ இதில் கொண்டு வந்துருக்கணும்.
ம்.
வெறும் நம்ம அரசாங்க இது மட்டும்தான் போதிக்கணும்னு கொண்டு வரணும் முடியாது ஒன்றால். ஏன்னா அரசாங்க பள்ளிகள் எல்லாம் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிகளே பத்தாது.
ம். ம்.
ஸோ வசதி படைத்தவர்கள் சிபிஎஸ்சியில் வந்து நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவன் படிக்க வச்சான். இன்றைக்கி வாயை மூடிக்கிட்டு இருந்தல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே சிபிஎஸ்சி பள்ளிகளை வந்து துவைக்கணும்னு நடத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு மேலே இது இப்போ நீங்கள் சொல்கிற மாநில கல்விக்கு வரும் சமச்சீர் கல்விங்கிறது நீ வந்து போட்டித்திறனை உருவாக்குற அளவுக்கு அதை உருவாக்கணையா?
ம். ம். ம்.
சிபிஎஸ்சி பள்ளியில் படித்த மாணவர்கள் வர்றாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம், எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து சிபிஎஸ்சியில் படித்தவன் வரான், மெட்ரிக்கில் படித்தவன் வரான்.
புரியுது. ம். ம்.
நீ உங்கள் அப்பா சொன்ன சமச்சீர் கல்வின்னு உருவாக்கியிருக்கிய, பொது தேர்வு எழுதும்போது அந்த மாணவர்களுடைய படித்த கல்வியின் தரத்தை நீ வந்து இதில் கொடுத்தையா?
ம். ம்.
சமச்சீரில் நீ எளிமையாக்குனையா இல்லையா?
ம். ம்.
அப்போ அவங்களுடைய போட்டித்திறனை வந்து குறைச்சது யாரு?
ம்.
அனிதா போன்றவர்கள் நீட்டில் ஃபெயில் ஆகி சூசைட் பண்ணதுக்கு காரணமே கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி தான்.
ம்.
எளிமையாக்கி கொடுத்தார். மாணவர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க்கு ஐநூறுக்கு எடுத்த ஒரு மாணவியால் நீட்டு பாஸ் பண்ண முடியலைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
நீ கொடுத்த அடிப்படை கல்வி சரியில்லைன்னு தானே. அந்த அடிப்படை கல்வியில் போட்டித்திறனை உருவாக்க நீ தவறிட்டது.
புரியுது.
அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு உலகமயமாக்கப்பட்டிருக்கு எல்லாமே. அதனால் மாணவர்கள் படிக்கிறவங்களுக்கு காம்படிட்டிவ் ஸ்பிரிட் வரணும். மற்ற பாடத்திட்டங்கள் இருக்கிறவங்களோட போட்டி போடக்கூடிய சக்தி இருக்கும். இப்போ புதிய பாடத்திட்டம் வந்துச்சு, எல்லா மாநிலத்திலையும் படிப்பான். நீ இந்த ரெண்டு லாங்குவேஜ்னு சொல்லி பழசையே வச்சுக்கிட்டு இருக்க போற.
ம்.
அப்போ இது என்ன ஆகும்? அவங்க அப்பா கொண்டாந்த கழுத்தை கொண்டு வச்சுருக்க. மாணவர்கள் போய் பல விஷயம் தேர்வுகள் எழுதுவாங்க.
ம்.
இப்போ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதுவாங்க மத்திய அரசு, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதுவான், ஏன் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதுவான். இங்கே சிபிஎஸ்சி படிச்சவன் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். நம்ம மாணவர்கள் நீ கொண்டு வந்த கமர்ஷியல் சமச்சீர் கல்வியில் இருக்கிறவன் திணறுவான். இதனால் தான் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் ஒரு கல்வின்னு கொண்டு வராங்க, ஒரே கல்வின்னு கொண்டு வர்றாங்க. மாணவர்களை வந்து எல்லோரோடையும் சேர்ந்து ஊரோடு போய் மாணவர்களை வந்து அது நல்ல கல்வியாங்கிறத வந்து நீ முடிவெடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து மிகப்பெரிய வல்லுநர்கள் குழு வந்து அந்த கல்வியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கல்வியெல்லாம் ஒப்பிட்டு அது கஸ்தூரி ரங்கன் போன்ற ஐஎஸ்ஆர்ஓ சேர்மனாக இருந்த கஸ்தூரி ரங்கன் போன்ற அறிவாளிகள் உருவாக்கியிருந்தாங்க. அதில் வந்து ஜாதி, மதம், இனம் அதெல்லாம் கிடையாது.
ம்.
வெறும் மாணவர்களுடைய நலனை தான் வச்சுருக்கான். நான் கஸ்தூரி ரங்கன் கமிட்டி பத்து கல்வியாளர்கள்னு சொன்ன உடனே நான் படிக்கவே இல்லை. இந்த கல்வியை நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா அறிவாளி உருவாக்கினார். இங்கே போய் கருணாநிதி உருவாக்குனது சமச்சீர் கல்வி. இப்போ கருணாநிதி இதை நம்ம ஏற்றுக்கிட்டு கஸ்தூரி ரங்கன் உருவாக்குன இதை வந்துக்கிட்டு நம்ம வெறுத்தோம்னா வருங்கால மாணவர்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னு தாங்க.
ம். இல்ல, அதே கருணாநிதி உருவாக்குன கல்வியில படிச்சு தானே இன்னைக்கு பல பேர் ஐஏஎஸ்ஆவோ ஐபிஎஸ்ஆவோ பல துறைகள்ல இயங்கிட்டு இருக்காங்க.
அதனால்
தமிழ்நாடு இந்தியாவுல நம்பர் ஒன் மாநிலமா இருக்கா இல்லையா கல்வியில?
அதாவது சமச்சீர் கல்வி எப்போ இருந்து வந்தது?
ம்.
சமச்சீர் கல்வி கருணாநிதி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐஏஎஸ் தேர்ச்சி விகிதத்தையும் முன்னாடி இருந்த தேர்ச்சி விகிதத்தையும் பாருங்க. எம்ஜிஆர் பீரியட்ல எல்லாம் இருந்த கல்வி முறை வேற, மாநில அரசாங்கத்திலேயே திறமைசாலிகளை ஊக்குவிக்கிறதாக இருந்தது.
ம்.
ஜெயலலிதா இருக்கும்போது ஊக்குவித்ததாக இருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் குட்டிச்சவர் ஆக்கின உடனே அதிமுக இந்த ஒரு மூன்றாம் தர தலைவர்கள் நடத்துனாங்க பாருங்க அரசாங்கத்தை. அப்ப இருந்த செங்கோட்டையனே அதை மாற்றினார். இந்த நீட்ல எல்லாம் ஃபெயில் ஆனோடனே அந்த சமச்சீர் கல்வத்தை மாற்றி மாடு மாற்றி அமைத்தார். நான் என்ன சொல்றேன், மொழியில வந்து நீ தமிழ் ஹிந்தி படிக்கக்கூடாது அப்படிங்கிற, சரி மற்ற பாடத்திட்டங்களை நீ வந்து சரி பண்ணணும்ல. இப்போ திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, கருணாநிதியை போய் பாடத்திட்டத்தில் சேர்க்கலாம், அவனுக்கு இது தேவையா?
உலக அளவில் போட்டி போட போகிறவனுக்கு போய் இது செயற்கை நுண்ணறிவை சொல்லிக் கொடு, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புது புது டெக்னாலஜியை சொல்லிக் கொடு. அதை விட்டுட்டு ஈவேராவை பற்றியும் கருணாநிதியை பற்றியும் பாடத்திட்டம் நான் உன் பாடத்திட்டம் எப்படி?
இல்ல, நம்மளோட வரலாறு தெரியணும்ல.
வரலாறு நான் சொல்கிறேன் தெரியும். வரலாறுங்கிறது எப்படின்னா எத்தனை நாளைக்கு நம்ம பாபரையும் இதையும் ஒரு அதை சரியாக கோடிட்டு காட்டுனா போதும். வரலாறுல கோடிட்டு காட்டுக்கு நம்ம வரலாறு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உலக வரலாறு எலான் மாஸ்கை பற்றி சொல்லு, அவன் இன்னைக்கு என்னத்தை கொண்டு வரான், ஸ்பேஸ் எக்ஸை கொண்டு வரான், இன்னைக்கு உலகம் போகக்கூடிய வரலாறு அவனுக்கு சொல்லி கொடுக்குறேன். பழைய வரலாறு வரலாறை கோடிட்டு காட்டு, அவ்வளோதான். பழைய வரலாறையே முழுவதும் பாடமாக வைக்க அதை இப்போ பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சவனுக்கு வேலை கிடைக்குதா?
ம்.
காலேஜில் பிஏ ஹிஸ்ட்ரின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அது படித்தவனுக்கு எங்கேயாச்சும் வேலை கிடைக்குதா? பிஏ எக்கனாமிக்ஸ்னு ஒன்று வச்சுருக்க, அதை படித்தவனுக்கு எங்கேயும் வேலை கிடைக்குதா? அப்போ கல்லூரிகளை எப்படி மாறிட்டான்? B C A corporate, bachelor of corporate அதை உருவாக்குறான். இந்த மாதிரி B B A, B C A, bachelor of corporates, பிகாம்லேயே பிரிவை கொண்டு வந்துட்டான், அக்கௌண்ட்ஸ் கொண்டு வந்துட்டான், கம்ப்யூட்டரை கொண்டு வந்துட்டான் பிகாம்லேயே. முன்னாடியெல்லாம் ஒரு பிகாம் தான் இருக்கும். பிகாம் ஏன்னா இதெல்லாம் ஜாப் ஓரியன்ட், இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். அப்படி உருவாக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
பழசையே பேசிக்கிட்டு இருக்காத.
ம்.
சரி, அவுரங்கசீப்பு எத்தனை தடவை தான் சொல்லுவார், அவுரங்கசீப்பு வந்து தன்னை தந்தையை சிறைப்பிடித்தார், இது பண்ணி இது பண்ணிட்டார். நான் வரலாறு எல்லாம் வந்து புதிய வரலாறு வரும்போது பழைய வரலாறு எல்லாம் மறைந்து போகுங்கிறது தான்.
ம்.
இந்திய வரலாறுல மட்டும் முக்கியமானதை பாடத்திட்டமாக வையே. இதை படித்து அவனுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலை இதில் வந்து அவனுக்கு உபயோகப்படுறது இல்லைல்ல.
புரியுது.
அதனால் எஜுகேஷன் அப்படிங்கிறது அவன் வெளியில் வந்து கூட இந்திய வரலாறுல படிச்சுக்குவான்.
ம்.
இந்திய வரலாறு விருப்பம் இல்லை, வெளியில் வந்து படிச்சுப்பான். பாடத்திட்டத்தில் நீ கொண்டு வரங்கன்னா அதுக்கு அவனுக்கு வந்து வருங்காலத்தில் உபயோகப்படக்கூடியதாக இருக்கணும். அதைத்தான் கஸ்தூரி ரங்கன் காண்டு பண்ணார். இப்போ இந்திய அரசியல் சட்டம் எப்படி உருவானதுன்னா அம்பேத்கர் தான் எழுதினார். ஆனால் அவர் எப்படி எழுதினார்? மற்ற நாடுகளுடைய அரசியல் சட்டத்தெல்லாம் வச்சு அதை வந்து கம்பேர் பண்ணி அதில் அப்புறம் தான் நம்ம நாட்டு இதை உருவாக்குனார். எப்போதுமே மற்ற நாடு அதே மாதிரி தான் இந்த எஜுகேஷன் சிஸ்டம், புதிய கல்வி, மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய வேலை தேவைகள், அங்கே இருக்கக்கூடிய கல்வி, இதெல்லாம் வச்சு தான் அவங்க ஒரு புதிய கல்வியை உருவாக்குறாங்க.
ம்.
இதில் போய் அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய.
புரியுது. இல்லை, இந்த ரெண்டாயிரம் கோடி கேட்டதுக்காக நீங்கள் அன்டெமோக்ரஸி இல்லை அன்சிவிலைஸ்டு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் வந்து ஒரு எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நீங்கள் பேசலாமா? நாவடக்கம் இருக்கணும் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருக்குன்னு முதல்வர் சொல்லியிருக்காருல்ல.
சரி, நான் என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரம் கோடிங்கிற கே கேட்டேன்னு நாங்கள்ல, ரெண்டாயிரம் கோடியை அவன் எதுக்கு கொடுக்குறேன்னா புதிய கல்வியை அமுல்படுத்தினா ரெண்டாயிரம் கோடின்னு தானே சொன்னான்.
ம்.
நீ புதிய கல்வியை அமுல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, எந்த முகத்தோடு போய் ரெண்டாயிரம் கோடி மட்டும் கேட்குறீங்க?
ம். ம்.
புதிய கல்வி அமுல்படுத்தினா தானே அந்த பணம்னு சொல்கிறாங்க.
இல்ல அதுக்கான வரி நம்மளும் கட்டுறோம்ல.
வரி கட்டுறது வேற, மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குறதுங்கிறது வேற.
ம்.
அவன் நிதி ஒதுக்குறது கரெக்டாக ஒதுக்கும்.
ம்.
இப்போ வெள்ளத்தடுப்பு வருது, இவன் பத்தாயிரம் கோடி எனக்கு கொடுங்கிறான்.
ம். ம்.
அவன் நிபுணர் குழு அனுப்புகிறான், டேமேஜ் அசஸ் பண்ணுறான், பாதிப்புகள் என்னென்னங்கிறத ஸ்டடி பண்ணுறான்.
ம். ம். ம்.
அதன் அடிப்படையில் வந்து அவன் தொள்ளாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு கொடுக்குறான்.
ம்.
நீ கேட்ட உடனே இப்போ நான் வரி கட்டுறேன், எனக்கு பத்தாயிரம் கோடின்னு கேட்ட சிஸ்டம்னு ஒன்று இருக்குல்ல அரசாங்கத்தில், அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி தானே சொல்கிறேன்.
புரியுது. ம்.
அதே மாதிரி புதிய கல்வி நீ அமுல்படுத்தினா இவ்வளவு வரும்.
ம். சரி, சமக்ர சிக்ஷாக்கு அந்த இதுக்காவது கொடுக்கலாம்ல, அதை தான் கேட்குறாங்க.
எதுக்கு எதுக்கு ஆ எதுக்கு எஸ்எஸ்சிஏ?
எஸ்எஸ்ஏக்கு கொடுக்கலாம்ல. ம்.
அவன் எதுக்கு
சமக்ர சிக்ஷா அபியானுக்கு கொடுங்க அப்படின்னா அவங்க கேட்குறாங்க. இங்கே பிஎம்சிக்கு தர வேணாம், மும்மொழி கொள்கை அதுக்கு தர வேணாம், மற்றபடி.
நீ நீ ஆ மும்மொழி கொள்கைன்னே ஒன்றும் இல்லைங்க.
ம்.
மும்மொழி கொள்கை ஊரை ஏமாத்துறாங்க. மும்மொழி கொள்கையிலே ஒன்றும் இல்லை. புதிய கல்வி திட்டம் பிஎம் ஸ்ரீ ரெண்டு தானே, பிஎம் ஸ்ரீ மும்மொழி கொள்கை.
ம். ம்.
பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை திறக்கணும்னு நீ ஒத்துக்கிட்டேன்னா அதுக்கு பணம் கொடுக்குறான்.
சரி.
நீ மொத்தமாக ஒத்துக்கிட்ட, அப்புறம் முடியாதுன்ட்ட, பிஎம் ஸ்ரீ முடியாதுன்ட்ட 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 அப்புறம் எந்த முகத்தோட போய் அந்த பணத்தை கேட்குற?
இல்லை, அதுக்கு முன்னாடி கமிட்டி போடுறேன்லாம் சொல்லி அதில் அவங்களோட ஒப்புதலுக்கு தான் அது. ம். ம். இல்லை, எஸ்எஸ்ஏக்கு தர வேண்டியது தாங்க.
எஸ்எஸ்சிக்கு தேவைன்னா நீ அதுக்கு தனியாக கேளு.
சர்வ ம்.
நீ வந்துக்கிட்டு மும்மொழி இதுக்கு இது பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம் ரெண்டாயிரத்தை கூட்டுனா என்ன தனி எதுக்கு கேட்குற? நீங்கள் அவன் அங்கே மத்திய அரசாங்கிற சிஸ்டம் வச்சுருக்கான்.
ம்.
அந்த சிஸ்டத்தை இது பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபண்டு ரிலீஸ் ஆகும்.
ம்.
தர்மேந்திரா என்ன பிரதான் என்ன சொல்கிறான், இப்போவே ஏற்றுக்க, உடனே பணத்தை வாங்கிக்க அப்படின்னு தான் சொல்கிறான்.
பிரதான். ம். ம்.
ஏற்றுக்கலையா பேசாமல் போ. அன்சிவிலைஸ்டுன்னு சொல்கிறாங்கன்னு கோவப்படுறாங்கல்ல, அவன் இந்த ஒரு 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 நிகழ்வை வச்சு அவன் அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லலை.
ம். சரி.
நீ நாகரிகமற்றவன்னு ஒரு ஒரே ஒரு நிகழ்வை வச்சா சொன்னான்.
ம்.
இத்தனை பேர் செலக்ட் ஆகி போனல்ல, பார்லிமெண்ட்டுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல, பதவி ஏற்புக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல.
ம்.
நீ எம்பியா பதவி ஏற்றா உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்கன்னா அப்போ உன்னை வந்து அவன் நாகரிகம் இல்லாதவன் சொல்கிறது என்ன தப்பு?
சரி.
எந்த ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ நம்ம இருக்கான், அவங்க எவனாவது ஒரு மாநிலத்திலேயாவது பதவி ஏற்கும் போது மோடிஜி வாழ்கன்னு சொல்லியிருக்கானா?
ம்.
ராகுல் காந்தி வாழ்க, சோனியா காந்தி வாழ்கன்னு காங்கிரஸ்காரன் சொன்னாங்க, கம்யூனிஸ்ட்காரன் லெனின் வாழ்கன்னு சொன்னானா?
சரி. ம்.
நீ மட்டும் போயிட்டு யாரை போய் வாழ்கங்கிற ஒரு பார்லிமெண்ட்ல போயிட்டு
இல்லை, சொன்னவங்கள பேசியிருந்தாலும் பரவாயில்ல, தமிழச்சி தங்கப்பாண்டியனையும் கனிமொழியும் குறிப்பிட்டு தானே அவர் சொன்னார்.
சொன்னவங்க கனி தமிழச்சி தமிழச்சி தங்கப்பாண்டியன் என்ன சொல்லுச்சு?
ஒரு பெண்களை எப்படி பேசணுன்ற மாண்பு இல்லையா? ம்.
ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லுச்சா இல்லையான்னு கேளுங்க.
ம்.
ஆ எது பதவி இருக்கும்போது கட்சிக்காரங்க வாழ்க, பதவி ஏற்பு விழாலே போய் சொல்லுவோம், பொதுக்கூட்டத்தில் போய் சொல்லு.
இல்லை, அது ஒரு கட்சி தலைவரை வாழ்க்கைன்னு சொல்றதுல. ம்.
அது சொல்வதற்கான இடமா அது? அதனால் அது அப்போ உன்னை வந்து இப்போ சொன்னது ரைட்டு தானே, என்னன்னு தெரியாமே நீ பேசுறதில்ல, அது ரைட்டு தானே.
ம். சரி.
அதனால தான் உன்னை வந்து காட்டு. ரெண்டாவது பார்லிமெண்ட்டில் சண்டை போடுவான், இதெல்லாம் பண்ணுவான், கெட்ட வார்த்தையில் பேசலாமா நீ?
ம். ம்.
போடாங்கிறாரு தயாநிதி ஒரு கல்வி மந்திரி. டேய் போடா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? பார்த்தீங்களா அந்த வீடியோவை?
ம்.
அப்போ நீங்கள் காட்டு மிராண்டி, நீங்கள் வந்து நாகரிகம் இல்லாதவன்னு அவன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீ நல்லபடியாக நடந்துக்க.
ம்.
புரியுது.
பார்லிமெண்ட்ல இதெல்லாம் கண்டது இல்லைங்க. ரொம்ப டீசெண்டாக நடந்துக்குவாங்க.
ம்.
ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப மரியாதை நடந்துக்குவாங்க. இங்கே அங்கே இருக்கிற சபாநாயகர் பார்த்தீங்களா, எவ்வளோ அமைதியாக இருக்கார்.
ம்.
எவ்வளவு எல்லை மீறி போனாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கார். இந்த தடவை அவருக்கே கோபம் வந்தது.
ம்.
இவன் பூரா தமிழ்நாடு சட்டசபையில் இப்படி தாங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எம்ஜிஆர் இருக்கும்போதெல்லாம் உங்களுக்கெல்லாம் விவரம் தெரியாது, வேஷ்டியாக ஊத்துருவாங்க.
ம். ம்.
இதே துரைமுருகன் ரகுமான் கான் ஒருத்தர் இருந்தார், காசு வேஷ்டி அவுத்துட்டு அண்டர்வேரோட சுற்றுவாங்க.
ம். ம்.
எதுல? தமிழக சட்டசபையில். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் எங்கேயுமே வரலாறு கண்டிராத அசிங்கம்லாம் நடந்தது.
இல்ல, அதே நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டு சொன்னாங்க, ஜெயலலிதாக்கு என்ன நடந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க.
இப்போ ஆமா, ஜெயலலிதாவை சிலை பிடிச்சி தான். இது இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கும்போது நீங்கள் சமூக விரோதிகள்.
ம்.
நான் தான் சொன்னேன், நீ நா நாகரிகம் இல்லாதவங்க நீங்கள் சொல்லாதீங்க, காட்டு மிராட்டிகள்னு சொல்லுங்கள்.
ம். ம்.
படித்தவன் மாதிரி அங்கே போய் பிஹேவ் பண்ணுற சட்டம் இயற்றக்கூடிய ஒரு சபை இல்லை அது.
ம். ம்.
பார்லிமெண்ட்டும் சரி.
இல்ல, என்ன சொன்னாலும் அது அன்பார்லிமெண்டட் வேர்டு தானே, அன்டெமோக்ரஸி தவறு தானே அது.
அம்மா எது என்ன தவறு?
ஒரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னது.
எப்போ நீங்கள் நீங்கள் போடான்னு சொல்றது தப்பு இல்லை. நீ போடான்னு சொல்லுவ, போடாங்கிறத விட அது ஒன்றும் அன்சிவிலைஸ்டுன்னு தானே சொன்னார்.
இல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களையும் சொன்னாங்கன்னு இவங்க கிளைம் பண்றாங்களா இல்லையா?
நாகரிகம் இல்லாமல் நீங்கள் டிஎம்கே எம்பிஸ் ஆர் அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னாரா?
ம்.
தமிழ்நாடு பீப்புள் ஆர் அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னாரா?
தமிழ்நாடு பீப்புள் எலெக்ட் பண்ணி தானே அவங்கள அனுப்பியிருக்கோம்.
நீங்களா அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர் சொன்னது தமிழ் டிஎம்கே எம்பிஸ் ஆர் அன்சிவிலைஸ்டுன்னு.
ம்.
நீ ஆமாம், தேஆர்னா யாரு?
பொதுவா they are அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னாங்க.
அங்கே வந்து இப்போ தகராறு பண்ணுறவன் எம்பி.
ம்.
தமிழ்நாடு பீப்புளை சொல்கிற அளவுக்கு என்ன அவருக்கு எதுனா பைத்தியமாக போச்சு போச்சு. இவன் என்ன நினைக்கிறான், தமிழ்நாடு மக்கள்லாம் முட்டாளு, நம்ம இவன்கிட்ட வந்து தமிழ்நாடு மக்களை சொன்னாங்கன்னு சொன்னால் இவன் நம்பிடுவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
நடக்குமா?
ம்.
சாதாரண விவசாயி யூடியூப் பார்க்குறான், சாதாரண விவசாயி ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைல் வச்சுருக்கான், இதில் விவசாய நிலத்தில் கூலி வேலை செய்கிறவன் ஃபேஸ்புக்கு பார்க்குறான்.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு போயிடுச்சு மக்கள்கிட்ட கம்யூனிகேஷன்.
ம்.
அவன் நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, உண்மை எது பொய் எதுன்னு இது இது பண்ணக்கூடிய வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய திறமை இல்லாதவனா இன்னைக்கு இருக்கிறவன்.
புரியுது. ம்.
அதனால ஊரை ஏமாத்தாதீங்க, இதுதான் நடந்துக்கங்க.
ம். ம்.
அங்கே நீங்கள் நீங்கள் பண்ண கூத்துக்கு டூ ஜி நடந்தது. ராசா அந்த குரூப்பெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போட்டாங்க போனாங்க.
ம்.
சோறு சோறுன்னு தான் கட்டுனான், தமிழ்நாடு சோறுன்னு கட்டுனான்.
ம். ம்.
அது தமிழ்நாடு தாக்குறது இல்லையே. அவன் திருடன்னு சொல்றதுல அர்த்தம் தப்பு இல்லையே.
ம்.
நீ வந்துக்கிட்டு சாதாரண ஏழை இருக்கான் பாருங்க வட இந்தியாவில், எவ்வளவு ஏழை வட இந்தியாவில் இருக்கான்.
ம். ம்.
முந்நூறுரூவா நானூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் கிடைக்குதுன்னு குடும்பத்தையும் குழந்தையும் விட்டுட்டு போய் இங்கே வந்துக்கிட்டு பிளாட்ஃபார்மில் தங்கிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற வட இந்தியன் இருக்கானாங்க.
ம்.
இவனுக்கெல்லாம் போய் சேர வேண்டிய படம் தான் பணம் தானே இந்த டூ ஜியில் வந்த அரசாங்க பணம் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரம் கோடி.
ம்.
அதை வந்து நீ நஷ்டப்படுத்தி கொள்ளையடிச்சிட்டு இங்கே வந்துட்டா அவன் சோறுன்னு சொல்றது திருடன்னு சொல்றதுல என்ன தப்பு? என்ன திருடன்னு சொல்லிட்டான்னு நீ சொல்லக்கூடாது.
ம்.
நீ என்ன செஞ்ச, உன்னையே ஏன் திருடன்னு சொன்னான்?
ம்.
அப்படி ஆராய்ஞ்சு பாரு.
ம்.
அதனால நீ வந்து யோகியன் இல்லை.
புரியுது.
நீங்கள் பேசுனது வந்து நீங்கள் நடந்துக்கிட்டதெல்லாம் மோசமான விஷயம்.
ம்.
நம்ம வந்து வட இந்தியா சேர்ந்தவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு அவன் அவசியம் இல்லை. ஏன் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவனுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் யோகியனுக்கு ஆதரவு கொடுக்கணும். அயோக்கியன் தமிழனா இருந்தால் நம்ம எதிர்த்து தானே பேசணும்.
ம்.
எல்லாத்துக்கும் போட முடியுமா? இப்போ இவர் துரைமுருகன் பேசியிருக்காரு முந்தா நாள்.
புரியுது. ம்.
வட இந்தியாவில் ஒவ்வொருத்தனும் ஒரு பொ ஒரு பொம்பளை அஞ்சு புருஷனை வச்சிருக்கா. இது ஒரு மந்திரி. நீங்கள் போய் பாருங்கள், எந்த ஒரு வட இந்திய மாநிலத்திலையும் ஒரு பொண்ணு அஞ்சு புருஷனை வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாபாரதத்தில் வந்து அதை வச்சுக்கிட்டு அந்த ஆள் பேசுகிறாப்புல.
ம்.
வட இந்தியாவில் இருக்கிற பூரா அஞ்சு புருஷன் வச்சு ஒரு பொம்பளை. இது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாகரிகமான பேச்சா? இது அவன் கேட்டால் என்ன சொல்லுவான்? அன்சிவிலைஸ்டு, நாகரிகம் இல்லாத பயிலுக அப்படின்னு கேட்கத்தானே செய்யும். நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வச்சுருக்கிறோம். திமுக தலைவர் எவனாச்சும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தனும் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டின்னு வச்சுருக்க.
ம்.
உங்கள் தலைவரே மூணு பொண்டாட்டி வச்சுருக்காரு. நீ இன்னொருத்தனை போயிட்டு ஒரு பொண்ணு அஞ்சு பொண்டாட்டி வச்சுருக்கான்னா கேட்குறவன் தமிழ்நாட்டுக்காரனே உன்னை காரி துப்புவான். நீ நாகரிகமற்றவன்னு தான் சொல்லுவான். உங்களுக்கு நாகரிகமாக பேச கற்றுக்கங்கிறது தான்.